மரியே வாழ்க. நான் எம் ஸ்டெல்லா மேரி. நான் ஆவடி அந்தோனியார் சர்ச் பங்குல இருந்து வரேன். இங்கே வந்து என்னோட அம்மாவோட கல்லறை இருக்குது. அம்மா இறந்து டூ இயர்ஸ் ஆகுது. அம்மா வந்து எப்பவுமே எங்களோடயே இருக்கிறாங்க. அம்மா இறந்தப்போ கூட எங்களுக்கு வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது, அழுகையாக வந்தது. அன்னைக்கு ஒரு நாள் தான் அழுதேன். அதுக்கப்புறம் அழலை. ஏன்னா நான் வந்து முழுமையாக நம்புகிறேன், அம்மா வந்து இயேசு கிறிஸ்துவோட இருக்காங்க, அங்கேருந்து எங்களுக்காக பரிந்துரைக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் யார் எங்கே வந்து இறந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு போவேன். ஆனால் அவங்களுக்கு முதல்ல சொல்கிற ஆறுதல் வந்து, நீங்கள் அழாதீங்க, அழுதீங்கன்னா அவங்க ஆன்மா சாந்தி அடையாது. அவங்க வந்து இறைவனோட இருக்காங்க, அவங்க அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்காங்க. நம்ம வந்து உலக இதுலலாம் கஷ்டப்படுறோம், ஆனால் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இனிமேல் அவங்க ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவங்க க இங்கே வந்து நிறைய துன்பங்கள் பட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த துன்பங்கள் எல்லாம் இப்போ இல்லை. ஸோ கடவுள் வந்து அந்த துன்பத்துலேருந்து அவங்கள அகற்றிட்டாங்க. அவங்களுக்கு நிரந்தர ஒரு நித்திய வாழ்வு தந்திருக்காரு. அதுக்காக நீங்கள் நன்றி சொல்லுங்கன்னு சொல்வேன். ஸோ எல்லாருமே வந்துட்டு அதுதான் நம்ம வேண்டணும், ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டணும். மேலும் அவங்க அங்கே நம்ம முழுமையாக நம்பணும், இயேசு கிறிஸ்துவோட சந்தோஷமா இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு அவங்க பரிந்துரைச்சு நிறைய நன்மைகள் செய்வாங்க. உலக துன்பங்கள்ல இருந்து நம்மளை மீட்பாங்கன்னு நம்ம நம்பணும்.